டேய் அண்ணா, இத கொஞ்சம் பாத்துக்கறியா? நான் போய் தண்ணி எடுத்து வந்துடுறேன். குடு குடு. ம், நல்லா இருக்கே. ஐயோ, என் சிப்ஸ் எல்லாம் எங்க காணோம்? டேய், இவ்வளவுதான் நீ கொடுத்துட்டு போன, என்ன சிப்ஸ காணோம்னு சொல்ற? நான் என்ன தின்னுட்டேனா? டேய், பொய் சொல்லாதடா, எல்லா சிப்ஸையும் நீ தான் தின்ன. அம்மா, அம்மா, இங்க வாங்கம்மா, இவனை வந்து பாருங்கம்மா, என் சிப்ஸ பூரா தின்னுட்டான். அம்மா, நான் திங்கலம்மா. அம்மா, இங்க வாங்கம்மா, அம்மா. என்ன எருமை மாடுங்களா, காலையில என்ன கத்திட்டு இருக்கீங்க? எல்லார் வீட்டுக்கும் கேக்குது. அம்மா, அம்மா, சிப்ஸ் கொடுத்துட்டு போனேம்மா, தண்ணி குடிச்சிட்டு வர்றதுக்குள்ள எல்லா சிப்ஸையும் தின்னுட்டாமா. ஏய் அறிவு கெட்ட முண்டம், அவன்கிட்ட ஏன்டா சிப்ஸ் கொடுத்துட்டு போனே? அறிவில்ல, அவன் எப்ப பாரு எதையா தின்னுட்டே இருக்கலாம் நினைச்சிட்டு இருப்பான். அம்மா, எனக்கு சிப்ஸ் வேணும் இப்போ. அம்மா, உனக்கு தானே சிப்ஸ் கொடுத்தேன்ல, நீ தின்ன தானே? சின்ன பையன் கிட்ட புடிஞ்சு தின்னுட்டு இருக்கிற அறிவில்ல. அம்மா, நான் நிஜமா தான் சொல்றேன், இவ்வளவுதான் அவன் கொடுத்துட்டே போனான். பொய் சொல்லாதடா, வீட்டுக்குள்ள என்ன இருந்தாலும் எதையும் வைக்க விட மாட்டேங்கிற, எல்லாத்தையும் எடுத்து திங்கிற. நேத்து தக்காளி வச்சிருந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள தக்காளி பூரா தின்னுருக்கிற, தேங்காய் வச்சிருந்தா தேங்காய் திங்கிற, வீட்டுக்குள்ள ஒன்னையுமே விட மாட்டேங்கிற, எலியை விட மோசமா இருக்கிற, உன்னை நம்பி எதையுமே எங்கேயும் வைக்க முடியல. அம்மா, எனக்கு சிப்ஸ் வேணும். எதுக்குமா அடிக்கிறீங்க? என் சிப்ஸையும் தின்னுட்டா இப்ப நீங்க வேற என்ன அடிக்கிறீங்க? அறிவு கெட்ட முட்டாள், அவனே ஒரு தின்னி பண்டாரம், அவன்கிட்ட கொடுத்துட்டு போறமே அறிவு இல்ல, கொண்டு வந்து அடுப்படியில என்கிட்ட கொடுத்துருக்க வேண்டியதானே? ஏன் நீங்க திங்கிறதுக்கா? நீங்க தின்றுவீங்கன்னா அவன்கிட்ட கொடுத்துட்டு போனேன். என்னடா சொல்ற? போங்க, இந்த வீட்ல நான் புள்ளையா பிறந்ததுக்கு பிறக்காம இருந்திருக்கலாம், என்னமோ பண்ணுங்க. ஏய் எந்திரி, இப்ப நீ எந்திரிச்சு மரியாதை இங்க வரல மனுஷியா இருக்க மாட்டேனாக்கும். ஆமா வலிக்குதுமா, வலிக்குதுமா, அம்மா வலிக்குதுமா. ஏன்டா அறிவு கெட்டவனே, புத்தி பூரா உங்க ஒப்பன மாதிரியே வச்சிட்டு இருக்கற, உருப்படியா ஏதாவது யோசிக்கிறியா? ஒவ்வொரு பிள்ளைங்களை பாரு, யூடியூப்ல வீடியோ போட்டு காசு சம்பாதிக்குதுங்க, இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுதுங்க, நீ அதையாவது போடுறியா? கக்கூஸ்ல போய் விட்டதா போடுற. ஏழு வயசு கூட ஆகல, ஆஸ்கர் அவார்டு வாங்குதுங்க, நீ அலுமினிய டப்பா வாங்குறது கூட வக்கலா உட்கார்ந்துட்டு இருக்கிற. அம்மா என்னடா அம்மா, வீட்ல ஒரு பொருளையாவது விட்டு வைக்கிறியா? எல்லா பொருளையும் திங்கிற. உனக்காக வீட்டுக்குள்ள இருக்கிற பொருள் எல்லாம் மறைச்சு வைக்க வேண்டியதா இருக்குதா? சர்க்கரை கூட விட்டு வைக்க மாட்டேங்கிற. ஏமா நம்ம வீட்ல தானமா சாப்பிடுறேன், நான் அடுத்த வீட்லயே போய் திங்கிறேன். விட்டா நீ அடுத்த வீட்லயே திருடி திம்படா, உன்னையெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. சூடு வச்சா தான் சரிப்பட்டு வருவேன். அம்மா அம்மா, ஏதோ கொஞ்சம் சிப்ஸ் சாப்பிடுறதுக்கு இப்படி பேசுறீங்களேம்மா. சிப்ஸ் சாப்பிடுற வயசாடா? இந்த வயசுல பிள்ளைங்க சாதனை பண்ணிட்டு இருக்குதுங்க, நீ சரித்திரம் படிச்சிட்டு இருக்கிற திங்கிறதுல. ஆனா ஒண்ணுடா, அப்படியே உங்க ஆச்சி புத்தி உனக்கு அப்படியே இருக்குது. அது இப்படித்தான் வீட்டுக்குள்ள தேங்காய் மாங்காய் எல்லாத்தையும் தின்னுட்டு இருக்கும். அந்த மாதிரி நீயும் நல்லா தின்னுகிட்டு இருக்க. என்ன என் பேச்சு அடிபடுது? ஐயோ வாங்கத்த, உங்களை பத்தி தான் புகழ்ந்து சொல்லிட்டு இருந்தேன். ஆச்சி மாதிரி இருடா, ஆச்சி மாதிரி பண்ணுடா, இப்படி பண்ற இடம் திட்டிட்டு இருந்தா அத்தை. அப்படி என்ன பண்ணிட்டு வந்தா நீ திட்டுற அளவுக்கு? இல்லைங்க அத்தை, புட்டுவோட சிப்ஸை தின்னுட்டாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே சண்டை. நானும் சோறு சமைக்கலான்னு போனேங்க, இவங்க ஓடுற சண்டையை பார்த்து வந்துட்டாங்க. ஏடி அப்ப நீ இன்னும் சோறே ஆக்கலையா? மனுஷி பசியோட இருக்கண்டி. ம், அதுதான் டைமுக்கு வந்துருவீங்களே. என்னடி அங்க முணு முணுப்பே? இங்க பாருங்க அத்தை, வீட்டுக்குள்ள எல்லாத்தையும் சமாளிக்க முடியல. உங்க பையன் காலையில விட்டுட்டு வீட்டை விட்டு ஓடிட்டாரு. ஏ லூசு, அது பேர் வாக்கிங் டி. ஆமா ஆமா, ஏதோ ஒரு கிங்கு போயிட்டாரு. இதுங்க ரெண்டும் காலையில ஹோம்வொர்க் எழுதாம ஒரே சண்டை. நான் சாப்பாடு செய்வேனா இதுங்களை கவனிப்பனா? ஓ, காலையில காய்கறி வாங்க போறேன்னு கீழே போய் நின்னுட்டு அந்த குஷ்புக்கிட்டே உமாக்கிட்டே அவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்த. அப்ப தெரியலையா உனக்கு மணி ஆகுறது? இங்க பாருங்க அத்தை, இந்த காலனில இருக்கிற ஒரே ஆறுதல் யார் தெரியுமா? அவங்க ரெண்டு பேர் தான். அவங்க ரெண்டு பேர்னாலதான் என் பொழப்பெல்லாம் ஓடிட்டே இருக்குது. மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாவே இருக்குது. இல்லைன்னா நீங்க எல்லாம் படுத்துற பாடுக்கு தற்கொலை தான் பண்ணிக்கணும் தெரியுமா? தற்கொலை பண்ணுவியா? ஏ, எங்களை வச்சு செய்யறதுக்கு நாங்க தாண்டி தற்கொலை பண்ணணும். அந்த பாடு படுத்திட்டு இருக்கிற. ஏனுங்க அத்தை, அப்படி நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்? என்ன பண்றியா? சொல்ற ஒன்னொன்னா கேளு. எகுத்த வீட்டுல கோணவாய கோபால் ஒருத்தர் இருக்கான்ல, அவன் வாய் எப்படி கோணி போச்சு? என்னடா சிரிப்பு, மூடிட்டு நில்லுடா. அது அது வந்துட்ட திமிரா பேசுனாங்க அத்தை. ஒரு நாள் வாயிலே ஒரு குத்து விட்டேன், வாய் கோணி போயிடுச்சு. அதுக்கப்புறம் வாய் நேராவே ஆகலன்னு அவங்க பொண்டாட்டி சொல்லி கவலைப்பட்டாங்க. சரி அதை விடு. முக்கு வீட்டுல இருக்கிறானே இது பரமசிவம், அவன் என்ன பண்ண? அது வந்துட்ட ஒரு நாள் அந்த வழியா நடந்து போயிட்டு இருந்தேன். இது நடையா இது நடையான்னு பாட்டு பாடினாரு. இருக்கிற கள்ள தூக்கி வாயிலே அடிச்ச, எல்லா பல்லும் கொட்டி போயிடுச்சுத்த. அறிவு கெட்டவளே, காலனிய ஒருத்தரையும் விட்டு வைக்கல, நீ எல்லாத்தையும் அடிச்சு தூக்கி போட்டு மிதிச்சிருக்கிற. இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க எல்லாரும் எங்ககிட்ட சண்டைக்கு வராங்க. இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு உன்னை வீட்டுல வச்சிட்டு இருக்கிற எதுக்கு தெரியுமா? என்ற பையனையும் என் பேரங்களையும் நல்லா பாத்துக்கிறது தான். அவங்களே போட்டு இத்தனை திட்டு திட்டிட்டு இருக்கிற. போ போ போ, போய் சூடா காபி போட்டு எடுத்துட்டு வா. ம்ம். கல்யாணம் பண்ணி வந்ததே இந்த வீட்டுல காபி போடத்தான். என்னடி முழங்களே? ஒண்ணும் இல்ல, காபி சூடா வேணுமா இல்ல ஆறி போய் வேணுமான்னு கேட்டேன். காபி எல்லாம் சூடா தாண்டி குடிப்பாங்க. போடி போடி. இந்த மனுஷன் வரட்டும், எனக்கு இருக்கு. ஏடா தங்கம், சிப்ஸ் வேணா என்கிட்ட கேளு, நான் எடுத்து கொடுக்க போறேன். எதுக்கு அந்த பையனோட திங்கிற? ஆச்சி ஏதோ நல்லா இருக்குன்னு சாப்பிட்டேன், அதுக்கு போய் காலையிலே பஞ்சாயத்தை கூட்டிட்டாச்சி. அம்மா எப்படி அடிச்சது தெரியுமா? அவளுக்கு இதே தாண்டா வேலை, அடிக்கிறது ஒண்ணுதான் உங்க ஆத்தக்காரி சொல்லி அனுப்பியிருக்கிறா.